துவிதியை இந்த திதியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஒரு வீடு, ஒரு ஊர், ஒரு சொந்த பூர்வீகம் அதை விட்டு வெளியே வந்து தான் இவங்களுடைய லைஃபு ஸ்டார்ட் ஆகும். அதுலேயும் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு வந்து பொதுவாகவே வந்து அதாவது உறவினர்கள் உதவி பண்ண மாட்டாங்க, ஆனால் அந்நியர்கள் உதவி பண்ணுவாங்க. அதாவது நம்ம பழகிற மக்கள் அவங்கெல்லாம் இவங்களுக்கு வந்து இவங்க வளர்கிறதுக்கு காரணமாக இருப்பாங்க. சொந்த பந்தங்கள் உதவாது, ஆனால் பழகிற பழக்க வழக்கங்கள் நல்லா உதவும். அதே மாதிரி தொகுதியில் பிறந்தவங்க வந்து எந்த ஒரு நேரத்துலையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு சின்ன வீழ்ச்சிக்கு ஆளாக வேண்டி வரும். ஆனால் ஒரு விஷயம், இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக சுற்றி இருக்கிறவங்க அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இவங்க எப்பவுமே உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. தொகுதியில் பிறந்தவங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க உணர்த்துவாங்க, அந்த பக்கம் போகாதீங்க, அங்கே பள்ளம் இருக்குது, இப்படி போகாதீங்க, அது நஷ்டமாயிடும், இப்படி வராதிங்க, அது இதாகிடும் அப்படி அந்த மாதிரி அவங்க டைரக்ஷன் கொடுக்குறத அதை வச்சு தான் இவங்களுடைய லைஃபு பயணிச்சுட்டே இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து இவங்க வந்து என்னென்னா இந்த கண்ணடக்கம்னு சொல்லுவாங்கள்ல, கண்ணடக்கம், அந்த கண்ணுக்கு ஒரு அம்மனுக்கெல்லாம் கண்ணடக்கம் வைப்போம் வெளியில், அந்த மாதிரியெல்லாம் போய் வேண்டுதல் வச்சு அப்படி பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க லைஃப்பில் எந்த ஒரு கஷ்டமும் வராது. ஒன்று. ரெண்டாவது, இந்த கண் தெரியாதவங்களுக்கு இந்த ஸ்டிக் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு உணவு அளிக்கிறது, அவங்களுக்கு உடை வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இவங்க அதிலிருந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் கஷ்டம்னா அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம், எப்பவுமே வந்து ஒரு எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சோடனே இந்த நல்லெண்ணெய், அதாவது இரும்பு சட்டியில் நல்லெண்ணெய் வச்சு ஒரு தடவை பார்த்துருங்க. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த துவிதிய திதியோட பரிகாரம் சிறப்பாக இருக்கும். அந்த நல்லெண்ணெயில் வந்து உங்கள் முகம் தெரியணும், உங்கள் கண் விழிக்கணும். விழிச்சிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு என்னென்ன தோஷம் இருக்கோ, திருஷ்டி இருக்கோ, அது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எதிரான செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். இந்த மாதிரி பரிகாரங்களை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அந்த திருதியை திதி அன்னைக்கு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும். ரெண்டாவது வந்து இவங்க வந்து பொருளாதாரத்தை, அதுதான் சொன்னேன் முதல்ல, பொருளாதாரத்தை மட்டும் பார்த்து அங்கங்கே தொலைச்சிடாமல், வச்சுட்டு மறந்துடாமல், அங்கங்கே இது பண்ணாமல் அப்படி அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த துவிதியை திதிக்காரங்க காப்பாற்றப்படுவாங்க, நல்ல வளர்ச்சி அடைவாங்க. இவங்க வந்து ஒருத்தருக்கு உதவி பண்ணணுன்னா டக்குன்னு போய் உதவி பண்ணிடுவாங்க. அதாவது வந்து யோசிக்கவே மாட்டாங்க. அப்படியே கையில் எடுத்து டக்குன்னு கொடுத்துட்டு ஐயோ நம்ம பணம் போச்சா அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க வந்து யோசிப்பாங்க. ஆஹா நம்ம பணம் போயிடுச்சா ஐயோ அப்படின்னு அதுக்கப்புறம் யோசிப்பாங்க. ஏன்னா எல்லாம் அதெல்லாம் சொல்கிறேன், மைண்டை மறைக்கிறது தான் துவிதியை. அப்போ துவிதியை என்ன பண்ணால் உங்கள் மூளையை மறக்கடிக்கும். அப்போ இங்கெல்லாம் நீங்கள் ஒரு எச்சரிக்கை இருந்ததுன்னா உங்கள் லைஃப்பில் எந்த பொருளாதாரத்தையோ எந்த வசதி வாய்ப்புகளையோ எந்த தொழில் வாய்ப்புகளையோ நீங்கள் இழக்காமல் இருப்பீங்க. நீங்கள் போவீங்க அந்த வேலைக்கு, போனால் வேற ஒருத்தன் வந்து ஜாயின் பண்ணிடுவான், பரவாயில்ல போகட்டும் அப்படின்ட்டு வந்துடுவீங்க. இதெல்லாம் வந்து தியாகம்னு நினச்சிட்டு பண்ணுறீங்களே தவிர இது தியாகம் கிடையாது. உங்கள் வாய்ப்பை இழக்கிறீங்க, அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அந்த கண்ணடக்கம் வாங்கி வைங்க. அப்போ உங்கள் கண்ணுக்கு தெரியறது எல்லாமே சிறப்பான பலன்களாக இருக்கும். நன்றி.